கல் வந்து போதைப் பொருள், அது இருக்கக்கூடாதுன்னா TASMAC என்ன தீர்த்தமா? கோயில் தீர்த்தமா TASMAC? கஞ்சா இருக்குது, மெட்டபெத்தமைன் இருக்குது, இத்தனை போதைப் பொருள்கள் தமிழ்நாட்டில் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன கோயில் தீர்த்தமா? அதெல்லாம் வாங்கி வாங்கி குடிச்சுக்கலாமா கையேந்தி? அப்போ இன்னைக்கு கல்லில் தான் உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சா? அதுவும் அவங்க அறிவியல் சொல்றது என்னன்னா, ஒத்த மரத்து கல் வந்து மருத்துவ குணமுடையது. ஒரு பனைமரத்தினுடைய கல்லை நீங்கள் தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து மருத்துவ குணமுடையது. அதனால தான் இந்த கல்லுக்காக ஒரு பெரிய போராட்டம் அப்போ இருந்து நடத்திட்டு வந்து இந்த கல் நல்லசாமின்னு ஒருத்தர் இருப்பார்.
ஆமா.
ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு, நீங்கள் கல்லுக்கு தடையும் வேண்டாம் கடையும் வேண்டாங்கிறார். கல்லுக்கு தடையும் வேண்டாம் கடையும் வேண்டாம். ஏன்னா கடைனா நீ இதை வியாபாரமாக்குவ, வியாபாரமாக்கும் போது அது பல மரத்து கல்லுங்களை வந்து ஒன்னா கலக்கி அதுல ஏதோ நடக்கும். ஆனா நீ வந்து வேணுங்கிறவன் போய் அங்க குடிக்கலாம்னா அந்தந்த ஊர்ல இருக்கிறவன் அந்தந்த மரம் எங்க வச்சிருக்கானோ அங்க போய் ஒத்த போன மரத்து கல் வேணுங்கிறவன் அங்க போய் குடிச்சுப்பான். அது அவனுக்கு வந்து உணவாகவும் மாறும், மருந்தாகவும் மாறும். அதனாலதான் அவர் அதை சொல்றாரு. அப்ப நீங்க இன்னைக்கு கல்லுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கணும்னு அந்த ஒரு அடடா உடனே நினைக்கிறவங்க ஏன் போதைக்கு எதிராக குரல் கொடுக்கல? ஏன் வந்து நீங்க TASMAC எகேன்ஸ்டா குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப TASMAC நடத்தும் போது கல் இறக்குறதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு TASMACல சம்பாதிக்கிற மாதிரி அங்க ஆயிரக்கணக்கான கோடியை ஊழல் பண்ற மாதிரி நீங்க பண்ண கல்லுல பண்ண முடியாது.